கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல ஒரு நாளாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல பார்த்துட்டு இருந்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் தாவீது ராஜா வந்து கர்த்தர் ஆலயத்தை கட்டணும்னு நினைக்கும் போது, ஆஹ் நீ ரத்தம் சிந்தினால நீ ஆலயத்தை கட்ட மாட்டா, உன்னுடைய கர்ப்ப பிறப்பாக இருக்கிற மகனாகிய சாலமோன் கட்டுவான், அவன் தான் ஆஹ் சிங்காசனத்து மேல ராஜாவா இருப்பான்னு சொல்லி சொன்னதன்படி தான் ஆஹ் ராஜா வந்து ஆலயத்துக்கு வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்தாரு. ஆலயம் கட்டக்கூடிய நபர்களை சேர்த்தாரு. ஆலயத்துல என்னென்ன பணிவிடைகள் யாரு செய்யணும், ஆலய வாசல் காவலாளர்கள் யாரு, ஆஹ் பாடகர்கள் யாரு, துதிக்கிறவர்கள் யாரு, ஆஹ் அப்படி என்னென்ன இதெல்லாம் யார் யாரு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் யாரெல்லாம் ஏற்படுத்தி இப்பவுமே வைத்தாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து ஆஹ் ஒட்டகங்கள் மேலும் இஸ்மவேலாகிய ஓபிலும் கழுதையின் மேலும் மெரத்தினாகிய எகியதும் ஆடுகளின் மேலும் ஆகாகியன யாசும் விசாரிப்புக்காரராக இருந்தாங்களாம். ஒட்டகத்தின் மேலும் ஆடுகளின் மேலும் ஆஹ் இவங்க வந்து விசாரிப்புக்காரராக இருந்தார்களாம். இவர்கள் எல்லாரும் தாவீது ராஜாவின் பொருள்கள் பொருட்களுக்கும் இவங்க வந்து என்ன செய்றாங்க, விசாரிப்புக்காரராக இருந்தாங்களாம். அப்புறம் வந்து தாவீதின் சிறிய தகப்பன் பேர் வந்து யோனத்தான். அவன் வந்து தா-, சவுலின் மகன் பேரும் யோனத்தான், இது தாவீதின் சிறிய தகப்பன் பேரும் யோனத்தான். ஆஹ் இந்த யோனத்தான் என்ன செய்றான்னா, புத்தியும் படிப்புமுள்ள மனுஷன் மனுஷனுக்கு இவன் என்ன செய்றான், ஆலோசனைக்காரனா இருக்கிறான். இவன் புத்தியும் படிப்புமுள்ள மனுஷனா இருக்கிறான். அதனால இவன் வந்து யாருக்கு, தாவீதின் சிறிய தகப்பனா யோனத்தான் வந்து ஆஹ் இவங்களுக்கு வந்து ஆலோசனைக்கு என்ன செய்றான், ஆலோசனைக்காரனா இருக்கிறான். அடுத்தபடியாக அம்மோனின் குமாரனாகிய யெகியேல் ஆஹ் ராஜாவின் குமாரோடு கூட இருந்தாங்களாம். அகிதோப்பேல் வந்து ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனா இருந்தானா. யாருக்கு, தாவீது ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனா இருந்தான். அருகியனாகிய ஊசாயி ராஜாவுக்கு என்ன செய்றான், தோழனா இருக்கிறான். பெனாயாவின் குமாரர் யோய்தா, யோய்தாவும் அபியத்தாரும் அகிதோப்பேலுக்கு என்ன செய்றாங்க, உதவியா இருக்கிறாங்க. ஆலோசனைக்காரனா இருக்கிறான் ராஜாவுக்கு அகிதோப்பேல். அந்த அகிதோப்பேலுக்கு பெனாயாவின் குமாரன் யோ-, யோய்தாவும் அபியத்தாரும் என்ன செய்றாங்க, உதவிக்காரரா இருக்கிறாங்க. யோவாப் வந்து ராஜாவுக்கு என்ன செய்தான், படைத்தலைவனா இருக்கிறான். இதே மாதிரி ஏற்கனவே படிச்சதுதான் இப்ப வந்து ராஜாக்கள்ல உள்ளது நாலாகத்திலேயும் வரேன்னு சொன்னால அது மாதிரி வந்திருக்குது. அடுத்ததான் இப்ப வந்து ஒன்று ராஜாக்கள் இருபத்தி எட்டாவது அதிகாரம். இருபத்தி எட்டாவதுல ஆஹ் கோத்திரத்தில் தலைவர், ராஜாவை சேர்க்கிற வகுப்புகளின் தலைவர், ஆயிரம் பேருக்கு அதிபதிகள், நூறு பேருக்கு அதிபதிகள், ஆஹ் இவங்கெல்லாம் ராஜாவுக்கும் குமாருக்கும் உண்டான எல்லா ஆஸ்தியையும் மிருக ஜீவன்களையும் ஆஹ் விசாரிக்கிற தலைவருமாகிய இஸ்ரவேலின் சகல பிரபுக்கள், பிரதானிகள், பலசாலிகள், பராக்கிரமசாலிகள் இவெல்லாம் தாவீது என்ன செய்யறான்னா எருசலேமுக்கு கூடி வர செய்றான். யாரு, கோத்திரத்து தலைவர், வகுப்புகளின் தலைவர்கள், ஆயிரம் பேருக்கு அதிபதிகள், நூறு பேருக்கு அதிபதிகள், ராஜாவுக்கும் ராஜகுமாருக்கும் உண்டான ஆஹ் பிரபுக்கள், பிரதானிகள், பலசாலிகள், பர எல்லாத்தையுமே என்ன செய்றான் தாவீது எருசலேம்ல கூடி வர பண்றான். எருசலேமை கூடி வர பண்ணிட்டு அவங்ககிட்ட வந்து பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, இப்ப வந்து தாவீது வந்து என்ன செய்தான், காலுண்டு எழுந்தது உட்கார்ந்துருக்கவன் இப்ப என்ன செய்றான், காலுண்டு எழுந்தது நின்று சொல்றான், என் சகோதரன் என் ஜனமே, நான் சொல்லுவதெல்லாம் நீங்க கேளுங்க சொல்லிச்சதான். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் நமது தேவனுடைய பாதபடியும் தங்குவதற்கு ஒரு ஆலயத்தை கட்ட என் மனதுல நான் என்ன செஞ்சேன், நினைக்கிறதற்கு நான் ஆயத்தம் பண்ணினேன், நினைத்தேன், ஆலயத்தை கட்டுறதுக்கு நினைக்கும் ஆயத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சாலமோன் உட்கார்ந்துருந்தவன் எழும்பி பிரபுக்கள் அதிகாரி எல்லாரும் வந்திருக்காங்களே உங்க முன்னால எழும்பி நின்று சொல்றான், நான் வந்து ஆலயத்தை கட்டுன்னு நினைச்சேன், ஆனா வந்து கட்டுறதுக்கு எல்லாமே ஆயத்தமும் பண்ணினேன், ஆனா வந்து கர்த்தர் என்ன செஞ்சுட்டாருன்னா, நீ என் நாமத்துக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ வந்து யுத்த மனுஷனா இருந்து அஹ் ரத்தத்தை நிறைய சிந்திட்டா அதுன்னு சொல்லி கர்த்தர் சொன்னாரு. அதனால நீ வந்து ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன்னுடைய கற்ப பிறப்பா இருக்கிற உன்னுடைய மகனாகிய சாலமோன் கட்டுவான். உனக்கு அநேக குமாரர்கள் இருக்கிறாங்க, அநேக குமாரர்கள் இருந்தாலும் ஆனா தா கர்த்தர் சா சாலமோன் பிரியம் கொண்டு என்ன சொல்றாருன்னா, சாலமோன் தான் ஆஹ் ஆலயத்தை கட்டுவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து என்னட்ட சொல்லியிருக்கிறாரு. அதனால ஆலயம் கட்டுறதுக்குள்ள இப்ப நான் வந்து அவன் வந்து ரெண்டு குமாரனா இருப்பான், நான் அவனுக்கு பிதாவா இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் ராஜபாரத்தை இந்த சிங்காசனத்தின் மேல் நான் அவனை ஸ்தாபிக்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த நல்ல இதை வந்து நம்ம என்ன செய்து அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு நான் என்ன செய்றேன், ஆஹ் ஆஹ் எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், நீங்க இதெல்லாம் வந்து நீங்க கவனிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொல்றான். அதனால இப்போதும் என்றென்றைக்கும் இந்த நல்ல தேசத்தை நீங்க என்ன செய்யணும், சுதந்திரிக்கணும். கர்த்தர் வந்து நம்ம சு நல்ல தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு நம்ம அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சிருக்காரு, நமக்கு இந்த இதை கொடுத்துருக்காரு. அதனால நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்யணும், இந்த தேசத்தை என்ன செய்யணும், சுதந்திரிக்கணும். அதனால நீங்க கர்த்தரின் கற்பனைகளை என்ன செய்யணும், கை கொண்டு நடக்கணும். கற்பனைகளை கை கொண்டு நடக்கும்போதுதான் ஆஹ் நம்மளும் நம்முடைய பிள்ளைகளும் என்ன செய்வாங்க, ஆஹ் இதுல வந்து கர்த்தர் சுதந்திரத்துல சுதந்திரிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அது சொல்லிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்திருக்காங்களா சபையாக, சகல இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பாகவும் நம்ம தேவனுடைய செவி கேட்கும், உங்களுக்கு நான் என்ன செய்றேன், புத்தி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி நான் இது பிரபுக்கள் அதிகாரி எல்லாத்துக்கும் என்ன செய்யறான், புத்தி சொல்றான். அப்புறம் சொல்றான், என் குமார் சாலமோனை பார்த்து சொல்றான், என் குமாராய் சாலமோனே. இப்ப சபையின் பிரபுக்கள்கிட்ட சபை மக்கள்கிட்ட சொல்லிட்டு இப்ப சாலமோன்ட்ட சொல்றாரு, என் குமாராய் சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இதயத்தோடும் உற்சாக மனத்தோட நீ என்ன செய், சேவி. சாலமோன் பார்த்து நீ கர்த்தரை என்ன இது உத்தமமா நீ அவரை சேவி. கர்த்தர் எல் கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகள் தோற்றங்களை எல்லாம் என்ன செய்றாரு, அறிந்திருக்கிறாரு. அதனால நீ அவரை தேடுனா அவர் வந்து உனக்கு என்ன செய்வாரு, நீ தென்படுவாரு. நீ அவரை விட்டுட்டா அவர் வந்து உன்னை என்ன செய்வார், என்றைக்கு கைவிடுவாரு. அதனால நீ எச்சரிக்கையா இருந்து இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அதனால நீ திடமனதா இருந்து நீ நான் கரைத்து என்ன செய்ய நீ நடப்பி அப்படின்னு சொல்லி சாலமோனை பார்த்து தாவீது சொல்றாரு. அடுத்தபடியாக ஆஹ் தாவீது சொல்றாரு, நீ வந்து என் தன் குமாராகிய சாலமோனுக்கு எனது மண்டபம் கட்டணும், அறைகள், பொக்கிஷசாலைகள், மேல் வீடுகள், உள்ளறைகள் எல்லாம் எப்படி கட்டணும், கிருபாசனம் முதற்கொண்டு எப்படி கட்டணுங்கிறத அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்துட்டு ஆசாரியர்கள், லேவியர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, வரிசையா வகுக்கிறதற்கும் கர்த்தருடைய ஆலய பணிவிடை வேலை அனைத்தையும் செய்யறதற்கும் சகல பணிமுட்டுகள் அனைத்தையும் செய்வதற்கும் நான் உனக்கு என்ன செஞ்சுட்டேன், எல்லாம் நான் சவதரிச்சு வச்சிருக்கிறேன். அதனால இதை வச்சு நீ என்ன செஞ்சுக்க, ஆலயங்கள் எல்லாத்தையும் நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்படி இப்படி ஆலயங்கள் எல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. பற்பல வேலைக்கு வேண்டிய ஆஹ் பொற்பாத்திரங்கள் எல்லாம், பொண்ணு வெள்ளி ஆஹ் எல்லாம் நான் உனக்கு சேகரித்து வச்சிருக்கிறேன். விளக்கு தண்டு ஆஹ் விளக்கு தண்டு மற்றும் அதுக்கு வேண்டிய வெள்ளி பொண்ணு ஆஹ் வெள்ளி பொண்ணு முத கொண்டு உனக்கு எல்லாம் செஞ்சிருக்கேன், நான் உனக்கு வந்து ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால வெள்ளி பொண்ணு எல்லாம் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன், நீ இதை வச்சு என்ன செஞ்சிரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீ ஆராதனை ஆலயம் என்ன செஞ்சிரு, நீ கட்டிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, சமூக தப்பங்களை வைக்கிறதற்கு ஒரு மேஜை, ஆஹ் அதுக்கு வேண்டிய பொண்ணு வெள்ளி, அதுக்கு வேண்டிய மேஜை, இதெல்லாம் நான் என்ன செஞ்சிருக்கேன் அவனுக்கு வச்சிருக்கிறேன். முள் துறடு, கலகங்கள், தட்டுகள், ஆஹ் பசும்பொன், பொன் கிண்ணி, ஆஹ் இதெல்லாம் உனக்கு நான் சேர்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் தூபம் காட்டுறதுக்கு பீடத்துக்கு நிறைன்படி வேண்டிய புடமிடப்பட்ட பொண்ணு இதுவும் வச்சிருக்கிறேன். ஆஹ் செட்டைகளை விரித்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை மூடும் பொன் கேருபீன்களான ஆஹ் வாகனத்தின் மாதிரியே அவனுக்கு செஞ்சு வச்சிருக்கிறேன். அந்த உடன்படிக்கை பெட்டி வைக்கிற ரெண்டு கேருபீன் இருக்குன்னு சொல்லிக்கலாம், அதுவும் என்ன செய்றேன், நான் உனக்கு சவ தெரிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரின்படி நீ என்ன செய்ய, சகல வேலையில எனக்கு தெரியப்படுத்த, இவைகளாம் கர்த்தருடைய கரத்தினால் நீ எனக்கு வந்து எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டுச்சு, அதை நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், நீ இதன்படி செய்யு. ஆனா தாவீது சொல்ற சொல்லிட்டு சொல்றாரு, தாவீது என்னோட குமாராய் சாலமோன் குமாராய் சாலமோன் நோக்கி திரும்ப சொல்றாரு, நீ பலம் கொண்டு என்ன செய்ய, தைரியமா இருந்து காரியத்தை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாய கர்த்தரன் என் தேவன் உன்னோடு இருப்பாருன்னு சொல்றாரு. நீ பயப்படாத, நீ கலங்காத, என் தேவனாய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்றான். அதனால கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு சகல கிரியைகளையும் செய்து முடித்த பின்பும் அவர் உன்னை விட்டு என்ன செய்ய மாட்டார், விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அதனால இது தேவனுடைய ஆலயத்துக்கெல்லாம் ஆஹ் ஆசாரியர்கள் லேவியருடைய வகுப்புகள்லாம் இருக்குது. அதனால அவங்கள வச்சு நிபுணர் சகல வித வேலைகளும் நிபுணரான மனப்பூர்வம் உள்ள சகல மனுஷரும் உன் சொற்படியெல்லாம் கேட்கும் பிரபுக்களும் சகல ஜனங்களும் கூட என்ன செய்றாங்க, உன்னிடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாலமோன்ட்ட சொல்லி, சாலமோன் இப்படி இப்படி செய்யுன்னு சொல்லி சாலமோனை தைரியப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, கவிராஜ் இப்ப சபையாரை கூப்பிடுறாரு. சபையாரை நோக்கி சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட என்னோட குமாரனாகிய சாலமோன் இன்னும் என்ன செய்யறான், வாலிபனும் இளைஞனா இருக்கிறான். அதனால செய்ய வேண்டிய வேலையோ பெரிது. ஆஹ் அது வந்து அவன் செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு மனுஷனுக்கு செய்யல, என் தேவனாய கர்த்தருக்கு கட்ட அரண்மனை. அதனால என்ன செய்யறாரு அப்படின்னா, நான் என்னால் இயன்ற மட்டும் என்னுடைய தேவனுடைய ஆலயத்திற்கென்று நான் பொல்லு பொன் வெள்ளி வெண்கலம் இரும்பு மர வேலைக்கு மரம், பதிக்கப்பட்டது காந்தியுள்ள கற்கள், பலவர்ண கற்கள், விலையேற பெற்ற சகல ரத்தினங்கள், வெண்பாளங்கள், கோமேதங்கள் முதலிய கற்கள் எல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், நான் ஏராளமா சவதரித்து வச்சுட்டேன் ஆலயம் கட்டுறதுக்கு. அவன் வந்து இப்போ வாலிபனும் இளைஞருமா இருக்கிறான். ஆனாலும் இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்துக்கிற வாஞ்சினால் பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொண்ணு வெள்ளி இதையும் என்னுடைய தேவனுடைய ஆலயத்துக்குன்று நான் என்ன செய்றேன், நான் கொடுக்குறேன்னு சொல்றேன். அப்புறம் அறைகளின் சுவர்கள் மூடுவதற்காக பொன் விலைக்கு பொன்னும் வெள்ளி விலைக்கு வெள்ளியும் உண்டாயிருக்கிறதற்கும் கம்மாளர் செய்யும் வேலை அனைத்திற்காகவும் ஒப்பிரி தங்கமாகிய மூவாயிரம் தாளந்து தங்கம், ஆஹ் சுத்தமாக வெள்ளியாக்கி ஏழாயிரம் தாளந்து வெள்ளி, இதையும் நான் என்ன செய்றேன், நான் கொடுக்குறேங்கிறார். சகோதரத்தை கூட எனக்கு சொந்தமான இந்த பொருட்களை நான் என்ன செய்றேன், ஆலயத்துக்கு நான் கட்டுறதுக்கு நான் கொடுக்குறேங்கிறார். ஆஹ் சொல்லிட்டு ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க மனப்பூர்வமான காணிக்கை யாரெல்லாம் செலுத்தத்தக்கவர்கள் இருக்கீங்களோ அவங்களும் மனப்பூர்வமா கா நீங்க என்ன செய்யுங்க, கை காணிக்கையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி தாவீது சொன்ன உடனே இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் வம்சங்களின் வம்சங்களின் பிரபுக்கள், இஸ்ரவேலின் பிரபுக்கள், ஆயிரம் பேருக்கு அதிபதிகள், நூறு பேருக்கு அதிபதிகள், ராஜன் வேலைக்காரராகிய பிரபுக்கள், இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, மனப்பூர்வமாக ஆஹ் கர்த்தருடைய ஆலயம் கட்டுவதற்கு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா ஐயாயிரம் தாளந்து பொண்ணு கொண்டு வந்துட்டாங்க இவங்கெல்லாம். அடுத்துல பதினாயிரம் தங்க காசை கொண்டு வந்திருக்கிறாங்க, பதினாயிரம் தாளந்து வெள்ளி கொண்டு வந்திருக்காங்க, பதினொன்னாயிரம் தாளந்து வெண்கலம் கொண்டு வந்திருக்காங்க, லட்சம் தாளந்து இரும்பை கொண்டு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இவங்க என்ன செய்றாங்க, இதை கொண்டு வந்திருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, யாரோட கையில் ரத்தினங்கள் இருக்கிறதோ அதையும் என்ன செய்யுங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஆஹ் பொக்கிஷத்திற்கு வந்து நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஆஹ் கொண்டு வரலாம்னு சொன்னோடனே இவங்க பொக்கிஷத்திற்கு வந்து கெர்சோனாகிய யெகியேலின் குமார கையில என்ன செய்றாங்க, இதை கொடுக்குறாங்க. ரத்தினங்களை முத கொண்டு ஜனங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இப்படி மனோபூர்வமாக கொடுத்தது ஜனங்கள் கொண்டு வந்ததுனால எல்லாரும் என்ன செய்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. இப்போ உத்தம இருத்தோடும் உற்சாகமாக கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, இவங்க காணிக்கை கொடுத்துக்கிறாங்க. உத்தம இருத்தோடு உற்சாகமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு காணிக்கை கொண்டு வந்திருக்காங்க. அதனால தாவீதும் ராஜாவும் மிகவும் என்ன செய்றாங்க, ஆஹ் சந்தோஷப்படுறாங்க. இப்ப அடுத்தபடியாக தாவீது இப்ப சபை அனைத்து கண்களுக்கு முன்பாக சொல்றான், கர்த்தருக்கு சோத்திரம்னு சொல்றான். ஏன்னா இவன் பொருளை சேர்த்துமல்ல, ஜனங்கள் ரத்தனம் முத கொண்டு விலை உயர்ந்த பொருட்கள் பொன் வெள்ளிலாம் நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வந்ததுனால அவன் கர்த்தருக்கு என்ன செய்றான், நன்றி செலுத்துறான். நன்றி செலுத்துறதுக்கு கர்த்தருக்கு என்ன செய்றான், சோத்திரம் செலுத்துறான். அது எப்படி சோத்திரம் செலுத்துறான்னா, சபை மக்கள் முன்பாக தாவீது கர்த்தருக்கு சோத்திரம் சொல்றது எப்படின்னா, எங்கள் தேவனாய் இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தாவே, சதா காலையிலும் தேவருக்கு சோத்திரம் உண்டாவதாகன்னு சொல்லிட்டு, கர்த்தாவே மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள்ங்கிறான். மாட்சிமை, வல்லமை, மகிமை, ஜெயம், மகத்துவம் இதெல்லாம் உம்முடையவைகள் சொல்லி சோத்திரம் செலுத்துறான். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள், கர்த்தாவே ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் நீர் என்ன செஞ்சிரு உயர்ந்திருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்துறான் சகல ஜனங்களுக்கு முன்பாக. அப்புறம் ஐஸ்வர்யம் கனமும் உம்மால வர்றது, தேவர் எல்லாவற்றையும் நீர் ஆள்றவர், அதனால உம்முடைய கரத்துல நாங்க என்ன செய்றோம், உம்முடைய கரத்துல சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால்தான் ஆகும்னு சொல்றோம். ஐஸ்வர்யம் கனம் எல்லாம் உம்முடைய கரத்துல தான் இருக்கிறது, அதனால உம்முடைய கரத்துல வல்லமையும் இருக்குது அஹ் சொல்லிட்டு எவரையும் மேன்மைப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலதான் ஆகும்னு சொல்லிட்டு இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு என்ன செய்யறோம்? சோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை நாங்க என்ன செய்யறோம்? துதிக்கிறோங்கிறோம். உமக்கு சோத்திரம் செலுத்தி துதிக்கிறோம் அப்படின்னு சொல்றான். இப்படி மனப்பூர்வமாக கொடுக்கும் திராணி உண்டாதற்கு நான் ஏமாத்துறோங்கிறான். ஜனங்களை ஏமாத்துறோம், எல்லாம் உம்மால உண்டானது, உம்முடைய கரத்துல நாங்க வாங்கி உம்முடைய கரத்துல நாங்க உமக்கு என்ன செய்யறோம்? கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உம்முடைய கரத்துல வாங்கி உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. உமக்கு முன்பாக நாங்களும் எங்கள் பிதாக்களும் எல்லாரையும் போலும் நாங்க அரதேசிகளும் பரதேசிகளுமா இருக்கிறோம். உமக்கு முன்பாக நாங்க எல்லாரையும் போல அரதேசியும் பரதேசியுமா இருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழல் நிழலை போல என்ன செய்து இருக்கிறது. நாங்க நிலைத்திருப்பவங்க கூட எனக்கு எங்களுக்கு என்ன செய்யல ஒரு நம்பிக்கை இல்லை சொல்றாரு. எங்கள் தேவனாய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறதற்கு நாங்கள் சவத்தரித்திருந்த இந்த பொருட்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது. நாங்க இப்போ நாங்க ஆலயம் கட்டுறதுக்கு நாங்க சேகரித்து வைத்த பொருள் எல்லாம் உம்முடையது, உம்முடைய கரத்திலிருந்து நாங்க என்ன செய்றோம்? வாங்கி உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோம். அதனால என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் என்ன செய்ய பிரியமா இருக்கு. எங்களுடைய இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் எது பிரியமா இருக்கு என்பதை நாங்க அறிகிறோம். அதனால இவையெல்லாம் நாங்கள் உத்தம இருதயத்தோடு நாங்க நினைச்சது மனப்பூர்வமா நாங்க கொடுத்துக்கணும்னு சொல்றோம். இப்பொழுதும் இங்கே இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கறதை கண்டு நான் சந்தோஷத்தேங்கிறான். நாங்க நானும் மனப்பூர்வமா நான் கொடுத்தேன், உங்களுடைய கரத்துல வாங்கி கொடுத்தேன். உத்தம இருதயத்தோடு உத்தம குணத்தோடு என்ன செய்றாங்க இதை கொடுத்ததை நீங்க அறிவிறீங்க. இப்போ உத்தம இருதயத்தோடு மனப்பூர்வமா நாங்க கொடுக்குறோம். இது வந்து உம்முடைய கையிலேருந்து வாங்கி உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனா கர்த்தாவே, உமது ஜனத்தில் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையும் நினைவை என்றென்றைக்கு நாங்கள் காத்து உங்கள் இருதய நாங்கள் அவர்கள் இருதயத்தை நாங்கள் உமக்கு நேராக்கிடலாம் அப்படின்னு சொல்றான். ஜனங்கள் கொடுக்குறாங்களா, அதனால உங்களுடைய சிந்தைகள் நினைவு எல்லாவற்றையும் நீங்கள் காத்து எங்கள் இருதயத்தை நினைச்சு எங்களுக்கு நேராக்கிடலாம் அப்படின்னா சொல்லிட்டு சொல்றேன். என் குமாரனாகிய சாலமோன் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய சாட்சிகளையும் உம்முடைய கட்டளைகளையும் கை கொள்ளும்படிக்கு இவர்கள் எல்லாவற்றையும் செய்து நான் ஆயத்தம் பண்ணின இந்த அரண்மனையை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்துடலங்கிறான். அல்லது பொருட்கள் எல்லாம் தந்தாங்க, ஜனங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த கரத்துல வாங்கி நாங்கள கொடுத்துக்கோன்னு சொல்லி சோஸ்திரம் சொல்லி துதி சோஸ்திரம் சொல்லிட்டு என்னுடைய மகனையும் நினைச்சு நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். அவனுடைய கற்பனைகள் சாட்சிகள் கட்டளை கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் செய்து உமக்கு ஆயத்தம் அரண்மனையை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி த தன்னுடைய மகனுக்காக என்ன செய்றான், ஜெபிக்கிறான். அப்புறம் அதன் பின்பு இப்ப சபை மக்கள் அனைத்தையும் நோக்கி சொல்றான், இப்போதும் உங்கள் தேவனாய கர்த்தரை நீங்க எல்லாரும் சோத்துறீங்க. இப்ப இவன் தாவீது எல்லாரும் சோத்தரித்தான், பொருட்கள் எல்லாம் கிடைச்சதுக்காகவும் மகனை கொடுத்ததுக்காகவும் ஆஹ் மனப்பூர்வமாக கத்துக்க என்ன செய்றான், ஆஹ் துதி சோத்திரன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இப்போ சபையை அனைத்து அனைத்து நோக்கி சொல்றான், இப்போது நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, கர்த்தரை சோத்துறீங்கிறான். இவன் ஒத்தையில சோத்தரித்தான் கர்த்தரை. இப்ப வந்து ஜனங்களையும் நோக்கி என்ன செய்றான், சபை அனைத்து நோக்கி நீங்களும் என்ன செய்யுங்க, கர்த்தரை சோத்துறீங்கன்னு சொல்றான். அப்போ சபையார் எல்லாரும் இப்ப தங்கள் தேவ பிதாக்களின் தேவனாய கர்த்தரை என்ன செய்றாங்க, சோத்திரிக்கிறாங்க. தலை குனிந்து கர்த்தரையும் ராஜாவையும் என்ன செய்றாங்க, பணிந்து கொண்டு துதி சோத்திரங்களை என்ன செய்றாங்க, எடுக்கிறாங்க. அப்ப கர்த்தருக்கு பலியிட்டு மறுநாளில சர்வாங்க தகன பலிக்கான ஆயிரம் காளைகள், சர்வாங்க தகன பலிக்காக ஆயிரம் காளைகள், ஆயிரம் ஆட்டுக்கடாக்கள், ஆயிரம் ஆட்டுக்குட்டிகள், இவைகளுக்கு அடுத்த பானை பலிகள் எல்லாம் இஸ்ரேல் அனைத்திற்காகவும் கர்த்தருக்கு செலுத்துறான். ஜனங்கள் இவ்வளவு கொடுத்துருக்குறாங்கல்ல, இப்ப ஜனங்களே ஆசிரிக்கணும்ல, அதனால இப்ப ஜனங்களே இவ்வளவு கொடுத்துருக்காங்கிறனால ஜனங்களுக்காக என்ன செய்யறான், கர்த்தருக்கு பலியிட்டு மறுநாள் சர்வாங்க தகன பலி ஆயிரம் காளைகள், ஆயிரம் ஆட்டுக்கடாக்கள், ஆயிரம் ஆட்டுக்குட்டிகளும் ஆஹ் அவர்களுக்கு அடுத்த பானை பலியும் இஸ்ரேல் அனைத்திற்காகவும் கர்த்தருக்கு என்ன செய்யறான், செலுத்துறான். ஆஹ் அவர்கள் அன்றைய தினம் மிகுந்த சந்தோஷத்தோட என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு முன்பாக போஜனம் பண்றாங்க. இப்ப எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக போஜனம் பண்ணி தாவீதின் குமாரனாகிய சாலமோனை என்ன செய்றாங்க, இரண்டாம் விசை என்ன செய்றாங்க, ராஜாவாக்குறாங்க. இப்போ இரண்டாம் விசை ராஜாவாக்கி ஆஹ் கர்த்தருக்கு முன்பாக அவனை அதிபதியாகவும் ஆஹ் சாதோக்கை வந்து ஆசாரியனாகவும் அபிஷேகம் பண்றாங்க. தாவீதை வந்து ஆஹ் ராஜாவாக்கி கர்த்தருக்கு முன்பாக அவனை அதிபதியாக்கிட்டு சாதோக்கை ஆஹ் ஆலயத்துக்கு என்ன செய்றாங்க, சாதோக்கை ஆசாரியனாகவும் என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க. அப்படியே சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதின் சிங்காசனத்துல கர்த்தருடைய சிங்காசனத்து ராஜாவாய் வீற்றிருந்து பராக்கிரமசாலியா இருக்கிறான். கர்த்தர் சொன்னபடியே ஆஹ் தாவீதும் செய்து முடித்தாரு. சாலமோன் என்ன செய்றாரு, இரண்டாம் திருப்பு அபிஷேகம் பண்ண உடனே இப்ப என்ன செய்றாங்க முன்னால தாவீது தாவீதுக்கு போகல, ஜனங்களை அவனை கொண்டு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து தாவீதே என்ன செய்றான், ஜனங்களை சகல ஜனங்களுக்குமாக அவனை அபிஷேகம் பண்ணி அப்புறம் அவனை தாவீதுடைய சிங்காசனத்துல என்ன செஞ்சாச்சு, சாலமோனை உட்கார வச்சாச்சு. இவர் சொல்லிட்டு சொல்றாரு, சிங்காசன ராஜாவா வீட்டிலிருந்து ஆஹ் இப்ப தாவீது சாலமோன் என்ன செய்றான், ஒரு பராக்கிரமசாலியை போல இருக்கிறான். இஸ்ரவேல் எல்லாரும் அவனுக்கு என்ன செய்றாங்க, கீழ்ப்படிந்திருக்கிறாங்க. இப்ப சகல பிரபுக்களும் பராக்கிரமசாலிகளும் தாவீது ராஜாவுடைய சகல குமாரனோட கூட ராஜாவாகிய சாலமோனுக்கு எல்லாரும் அடங்கி இருக்கிறாங்க. சகல பிரபுக்கள் பராக்கிரமசாலிகள் தாவீது ராஜாவோட சகல குமாரோட கூட ராஜாவாகிய சாலமோனுக்கு முன்பாக இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, அடங்கி இருக்கிறாங்க. ஆஹ் இஸ்ரவேலில் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை நோக்கி, சாலமோனை என்ன செய்றாரு, மிகவும் பெரியவனாக்குறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சாலமோனை என்ன செய்றாரு, கர்த்தர் மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரவேலில் ராஜாவான ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரிக மகத்துவத்தை அவனுக்கு என்ன செய்றாரு, கட்டளையிடுறாரு. இது வரைக்கும் இல்லாத ராஜரிக மகத்துவத்தை கர்த்தர் என்ன செய்றாரு, சாலமோனுக்கு கட்டளையிடுறாரு. இவ்வித இவ்விதமாய் ஈசாயின் குமாரனாகிய தாவீது இஸ்ரேல் அனைத்துக்கும் என்ன செய்றான், ராஜாவா இருக்கிறான். ஈசாயின் குமாரனாகிய தாவீது இஸ்ரேல் அனைத்துக்கும் என்ன செய்றான், ராஜாவா இருக்கிறான். அவன் இஸ்ரேல் அரசாண்ட நாட்கள் மொத்தம் நாற்பது வருஷம். எப்ரோன்ல இருந்து ஏழு வருஷம், எருசலேம்ல இருந்து முப்பத்தி மூணு வருஷம் ராஜாவா இருக்கிறான். ஆஹ் ஆனா தாவீது வந்து கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து வந்ததுனால அவன் வந்து தீர்க்காயுசா என்ன செய்றான், வாழ்ந்து வரான். தீர்க்காயுசு மாத்திரமில்ல, ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனா இருக்கிறான். நல்ல முதிர் வயதுல என்ன செய்றான், மரணம் அடைகிறான். அவன் குமராகி சாலமோன் அவனுடைய ஸ்தானத்துல அரசாள்றான். எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் கர்த்தர் சாலமோன் என்ன செய்றார், தேர்ந்தெடுத்துக்கிறாரு.
சாலமோனுக்கு தாவீதுக்கு ஆஹ் ஐஸ்வர்யம் கனமும் இருந்தது இருக்குது. கர்த்தர் வந்து புகழ்ந்து என்ன செய்றான், எல்லா விஷயத்திலையும் கர்த்தர் என்ன செய்றான், சோத்திரிக்கிறான். துதி சோத்திரங்களை ஏறு ஏறெடுக்கிறனால கர்த்தர் என்ன செய்றார், தாவீதை ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். அவங்க எங்கெங்கெல்லாம் யுத்தம் போனாலும் அங்க கூட என்ன செய்றார், எல்லா இடத்துலயும் தாவீதை ஜெயிச்சுட்டு வந்தான். சவுலுக்கு எத்தனையோ நேரங்கள் போற சவுல் மூலமா போராட்டங்கள் வந்துச்சு, தன்னுடைய பிள்ளை அப்சலோம் மூலமா போராட்டம் வந்துச்சு. எல்லா காரியங்களிலும் வந்தாலும் கர்த்தர் தாவீதோடு இருந்ததுனால, தாவீது அவனோடு இருந்ததுனால, கர்த்த கர்த்தரோடு தாவீதோடு இருந்ததுனால, தாவீது கர்த்தரோடு இருந்ததுனால என்ன செய்யறாங்கன்னா தாவீது இவ்வளவா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். அடுத்தபடியாக தாவீது ராஜாவுடைய ஆஹ் ஆதியோட நடவடிக்கைகள், அவன் அரசாண்ட விவரம், அவனுடைய வல்லமை, அவன் இஸ்ரேலுக்கு செய்தது, அவன் தேசங்கள் ராஜ்யங்கள் அனைத்தும் ஆஹ் நடந்த காலங்கள் எல்லாம் எங்கன்னா ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலுடைய பிரபந்தத்துல எழுதப்பட்டிருக்கலாம். இது எல்லாம் இப்ப வந்து நம்ம ராஜாக்களை விடுபட்டது நாலாவதுல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இதுல விடுபட்டெல்லாம் எங்க இருக்குன்னா ஞானதிருஷ்டிக்காரனாகிய சாமுவேல் பிரபந்தத்துல இருக்கிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி, அதுல தீர்க்கதரிசியாகிய நாத்தான், நாத்தானுடைய பிரபந்தத்துல எழுதியிருக்கிறான். அதுல ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்து பிரபந்தத்தில் எழுதியிருக்கிறான். என்ன இவங்களை சாமுவேல், ஆஹ் நாத்தான், ஆஹ் காத்து மூன்று பேரும் தாவீதோடு இருந்தவங்க. அதனால சாமுவேல் ஆஹ் அதனால இவங்க என்ன செய்றாங்க, இவங்களுடைய இதுல மீதி எல்லாம் என்ன செய்யுது எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்ப எப்படி கர்த்தர் வந்து ஆஹ் தாவீதை ஆசீர்வதித்தார், அவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தாரோ அதே போல நாமளும் ஆசீர்வதிக்கப்படணும். என்னன்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும். தாவீது கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான். அடுத்தல எல்லா காரியங்களையும் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தான். இதே போல நாம என்ன செய்யணும், எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திரங்களை எடுக்கணும். துதி ஸ்தோத்திரங்கள் எல்லா காரியங்களையும் செய்யும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம்ம கையெடுத்ததான எல்லா வேலையிலும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கட்டளையிடுவார். அதனால எந்த காரியங்கள் எடுத்தாலும் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க தயவு செய்து மறக்காதபடிக்கு தாவீதை போன்று என்ன செய்யுங்க செய்யுங்க. நம்மளும் என்ன செய்யலாம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்போம். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.